இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானுடைய அருளை பெறுவது ரொம்பவே கஷ்டமான காரியம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மனசில் உறுதியோடும் வரக்கூடிய தடைகளை தாண்டி விடாப்பிடியாக நம்ம முயற்சி செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து என்ற ஆண்டோர் வாக்குக்கு ஏற்ப சிவனை வணங்குவதற்கு முதல்ல நம்ம சிவனுடைய அருள் இருக்க வேணுங்க. சிவனுடைய அனுமதி பெற்று அவரை வணங்க தொடங்குவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம சிவபெருமான முறையாக வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. தீய கர்மாக்களிலிருந்து விடுபட சிவபெருமானை வழிபடுவது ஒரே வழிதாங்க. அதே போல் சிவபெருமானை ஒரு சில குறிப்பிட்ட முறையில் வழிபட்டுட்டு வந்தோம்னா அவருடைய அருளை நம்ம சீக்கிரமாகவே பெற முடியும். சிவ வழிபாட்டு செய்யும் போது நம்ம சிவபெருமானுடைய அருள் மட்டும் இல்லாமல் நமக்கு சிவத்தை உணர்த்தக்கூடிய தன்மை, ஆன்ம வளம் போன்றவை பல விதமான நன்மைகளை நம்மால் உணர முடியுங்க. அனைத்து தெய்வங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் தாங்க. அதனால தாங்க சிவனுக்குள்ள மகாதேவன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல உலக உயிர்கள் அனைத்தையுமே உற்பத்தி செய்வதிலையுமே ஒழுங்குபடுத்துவதிலும் சிவனுக்குள் என்று தாங்க சொல்லப்படுது. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் தாங்க சிவபெருமான் வேதங்கள் போற்றி இருக்குது. சிவபெருமான் அருள் இருந்தால் தான் பிறப்பு இறப்பு இல்லாத முத்தி நிலையை நம்மால் அடைய முடியும். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு முனிகளும் ரிஷிகளும் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததாகவும் சொல்லப்படுது. அதனால தாங்க தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்படி தவம் செய்வது சாத்தியமில்லை என்பதால் சிவனுடைய அருளை பெறுவதற்கு என சில எளிமையான வழிபாட்டு முறைகள் இருக்குதுங்க. அந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, சிவபெருமானுடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற முடியும். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு முதல்ல நம்ம மந்திர ஜபம் செய்ய வேணுங்க. பத்தி செய்வதும் முழுவதுமாக சரணாகதி அடைவதுமே சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனுடைய மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சராஷ்டிர மந்திரத்தை ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம தினமுமே உச்சரிச்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய திருநாமங்களை நம்ம மீண்டும் மீண்டும் உச்சரிச்சுட்டு வருவதால் சிவகுணங்கள் நமக்குள்ளே வர தொடங்குங்க. சிவத்தை உணரும் ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம சிவனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம சிவ வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் சிவனுடைய லிங்க ரூபத்துக்கும் நம்ம தொடர்ந்து பூஜைகள் செஞ்சுட்டு வந்தோம்னா ஆன்மீக பலம் அதிகரிக்குங்க. அதே போல் நம்ம தினமும் லிங்கத்துக்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. சிவபெருமானுடைய லிங்கத்திற்கு மலர்கள் தூவி பூஜைகள் செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய மனதானது குளிர்ந்து நமக்கு பரிபூரணமான ஆசிகளை வழங்குவாருங்க. சிவலிங்கம் என்பது சிவனின் அருவுருவமாகவும் சொல்லப்படுது. இதனை நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபட்டுட்டு வருவதனால சிவபெருமானுக்கு ரொம்பவே நெருக்கமானவர்களாக நம்மால் மாற முடியும். நம்ம சிவபெருமானுடைய அருளை சீக்கிரமாக பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா ருத்ர அபிஷேகம் தாங்க. சிவன் என்றாலே இன்பத்தை தரக்கூடியவர் என்று பொருளாகுமா. அதே போல் காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானம் போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் தாங்க. சிவபெருமானை நம்ம எளிதில் மனமகிழ செய்தோம்னா பக்தர்களுக்கு அருள் செய்து அவர்களை வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் சிவபெருமான் தாங்க. ருத்ராபிஷேகம் சிவனை மகிழ்விக்க செய்யக்கூடிய மிக முக்கியமான பூஜையாகவும் சொல்லப்படுது. அதே போல் சிவனுக்கு விருப்பமாக மிக நீண்ட சடங்குகளில் ஒன்றாகவும் ருத்ராபிஷேகம் சொல்லப்படுது. நம்ம ருத்ராபிஷேகத்தை செஞ்சுட்டு வந்தோம்னா, அந்த யாகத்தில் கலந்து கொண்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுங்க. சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிவபெருமான அபிஷேக பிரியர்னு சொல்லுவாங்க. இப்போ சிவபெருமானுக்கு பல விதமான பொருட்களை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா அவரை குளிரச் செய்வது அவருக்கு ரொம்பவே விருப்பமான ஒன்றாகும். அபிஷேகத்துக்கு தேவையான பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செஞ்சு வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருளை நம்மளால் எளிதாக பெற முடியுங்க. அதே போல் கங்கை நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் ருத்ராட்சம் சிவனுடைய அம்சமாகவும் சொல்லப்படுது. நம்ம ருத்ராட்சத்தை போட்டுட்டோம்னா அளவில்லாத பலன்களை நம்மளால் பெற முடியும். ருத்ராட்சம் மனித குலத்திற்கு ஈசன் அளித்த அருள்கொடையாகவும் சொல்லலாம். அதே போல் ருத்ரன் அஷம் என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு இணையான ருத்ராட்சம் சொல்லப்படுது. சிவனுடைய கண்ணிலிருந்து தோன்றியது தாங்க ருத்ராட்சம். ருத்ராட்சத்தை நம்ம போட்டுட்டோம்னா சிவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் ருத்ராட்சத்தை நம்ம சரியான முறையில் பின்பற்றி ருத்ராட்சத்தை நம்ம போட்டுக்கொண்டோம்னா அதனோட பலன் பல மடங்காக அதிகரிக்குங்க. நம்ம சிவனை வழிபடுவதற்கு எந்த ஒரு நேரமும் காலமும் இல்லைங்க. நம்ம எந்த நேரத்தில் வேணாலும் சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம சிவபெருமான வழிபாடு செஞ்சோம்னா சிறப்பான பலன்களை நம்மளால் பெற முடியும். இதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலம் மற்றும் சிவராத்திரி நாட்களில் சிவபெருமானை வழிபட்டோம்னா சிறப்பான பலன்களை நம்ம பெற முடியும். மேலுமே திங்கட்கிழமை நாள் சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. அதே போல் பிரதோஷ காலம் என்பது மாலை நேரத்தில் சூரியன் மறைவதற்கு சற்று முன்பு இருக்கக்கூடிய நேரத்தை தான் நம்ம பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம செஞ்ச அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி புண்ணிய பலன்கள் நமக்கு வந்து சேருங்க. அதே போல் சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க, முக்தி நிலையானது கிடைக்கும். அதே போல் திங்கட்கிழமை நாள் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய நாளாகும். இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்குங்க.
மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமாகும். இந்த மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். பஞ்சதசமி என்பது சிவபெருமானுக்குரிய திதியில ஒன்றாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபட முடியும். சிவபெருமானை வழிபடும் போது பஞ்சராஷ்டிர மந்திரமான ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்து சொல்வது, வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன், சந்தனம் போன்ற பொருட்களை கொண்டு நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அதே போல் சிவபுராணம், தேவாரம் போன்ற பத்தி பாடல்களை பாடி சிவபெருமானுடைய மனதை குளிரச் செய்யலாம். அதே போல் சிவபெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். சிவ வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள், பூக்கள், சிவ அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சிவ விரதம் என ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குதுங்க. அதே போல் நம்ம சிவன் கோவிலுக்கு போய் சிவனை வழிபடும் நேரத்திற்கும் கிழமைக்கு ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. இதுலேயும் எந்த நாளில் சென்று சிவபெருமான தரிசனம் செஞ்சோம்னா என்ன குறைகள் தீரும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் போவதற்கும் இறை வழிபாடு செய்வதற்கும் இறைவனை நம்ம தியானம் செய்வதற்கும் இறைவனுடைய நாமங்களை நம்ம சொல்வதற்கும் நேரம் காலம் என்பதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய நேரம், காலம், திதி, நட்சத்திரம் போன்றவற்றை பொறுத்து தாங்க நம்முடைய பலன்களும் மாறுபடுது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி சிவன் கோவிலுக்கு எந்த நேரத்தில் போய் வழிபட்டோம்னா எந்த நேரத்தில் தியானம் செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்குரிய திங்கக்கிழமை நாளில் வரக்கூடிய அமாவாசை நாளில் ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய மனவியாதியானது நீங்கி விடுங்க. மனசில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குழப்பங்களும் தீர்ந்து விடுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் யமகண்ட நேரத்தில் சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா கடன் தொல்லையிலிருந்து நம்மளால் விடுபட முடியுங்க. புதன்கிழமை நாளில் சிவபெருமான முதல் தரிசனம் செஞ்சாலும் சரி, இல்லைன்னா அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தாலும் சரி, அதில் கலந்துட்டோம்னா தொழில் மற்றும் வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் வியாழக்கிழமை நாளில் இரவு கடைசி தரிசனம், அதாவது பள்ளி அறைக்கு பெருமாளை அனுப்பக்கூடிய நிகழ்ச்சியில் நம்ம கலந்துட்டு வந்தோம்னா இணையில்லாத செல்வ பாக்கியமானது கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நாளும் பௌர்ணமி நாளும் சேர்ந்து வரக்கூடிய காலத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளே சிவபெருமானை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே போல் சனிக்கிழமை நாளில் ராகு காலத்தில் சிவபெருமானை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா நம்ம முன்ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலத்தில் சிவபெருமானை நம்ம தரிசனம் செஞ்சோம்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகி நமக்கு மன தைரியம் அதிகரிக்குங்க.
இவைகளை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுவது லிங்கோத்பவ காலத்தில் சிவபெருமானை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா பிறவி இல்லாத முத்தி நிலையை நம்ம அடைய முடியுங்க. திரியோதசியும் சதுர்த்தியும் சந்திக்கக்கூடிய காலத்தின் பெயர் தாங்க லிங்கோத்பவ காலம்னு சொல்லப்படுது. அதாவது அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி தொடங்கி 13வது நாள் முடிந்து 14வது நாள் தொடங்கக்கூடிய காலத்தாங்க நம்ம லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவோம். தமிழில் சதுர்தசி என்பதை சிவராத்திரி இரவுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வளர்பிறை நாளிலுமே தேய்பிறை நாளிலும் வரக்கூடியதாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.